அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு வருகின்ற சித்திரை கஞ்சிக்கு எப்படி கஞ்சி வைக்கிறதுன்றது தான் வீடியோவில் போட போகிறேன். இது நல்லா பழங்கள் எல்லாம் போட்டு பச்சரிசியில் தேங்காய் பால் விட்டு செய்கிறது அவ்வளோ டேஸ்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட இது. இந்த பாயாசத்தை எப்படி வைக்கலாம்ன்றத நாம வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கஞ்சிக்கு, அதாவது கஞ்சின்னு சொல்றது பாயாசம்னு சொல்லலாம். இதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் பச்சை அரிசி வந்து மெசரிங் கப்பால் அரை கப் எடுத்து ஒரு 1 ஹவருக்கு முதலே எடுத்து ஊற வச்சுட்டேன். நல்லா கனிஞ்ச பிலாப்பழமும் மாம்பழமும் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அடுத்து சீனி எடுத்திருக்கிறேன். அடுத்தது ரேசன்ஸ் எடுத்திருக்கிறேன், கஜு எடுத்திருக்கிறேன், ஏலங்கருவை அடிச்சு போடுறதுக்கு கண்டென்சன் மில்க். இவ்வளோதான் தேவையான பொருட்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்ன்றதை பார்ப்போம். முதல்ல வந்து நாம் ரேசனையும் கஜுவையும் நெய் விட்டு கொஞ்சம் பொரிச்செடுப்போம். நீங்கள் பொரிக்காம போடுறதாலும் போடலாம். கோயில்களில் பொரிச்சு போடுறது இல்லை, வீட்டில் செய்கிறபடியாக நான் பொரிச்சு போடுறேன். கோயில்களில் பொரிச்சு போட மாட்டாங்க. இந்த கஞ்சி வந்து எங்களோட ஊர் கோயிலில் வைக்கிற மாதிரி தான் நானும் வச்சு காட்ட போகிறேன். அவ்வளோ டேஸ்டாக இருக்கும் இந்த கஞ்சி. இந்த கஞ்சி வந்து கடைசியில் எல்லாருக்கும் கிடைக்காது, கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைக்கும். அவ்வளோ டேஸ்டான ஒரு கஞ்சியை நீங்களும் செய்து பாருங்க உங்களோட வீட்டில். வர திங்கட்கிழமை 12ஆம் தேதி சித்திரை கஞ்சி அன்றைக்கு செய்து பாருங்க. இப்போ வந்து ரெண்டையும் நல்லா பொரிச்சு எடுத்து வச்சு கொள்வோம் வேறையா. சித்திரை கஞ்சிக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி கஞ்சி வைப்பாங்க, ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு விதமாக வைப்பாங்க. இது வந்து எங்களோட முருகன் கோயிலில் வைக்கிறது தான் நான் போட போகிறேன். இப்போ வாங்க இந்த கஞ்சி செய்கிறத பார்ப்போம். இப்போ பொரிச்செடுத்து வேறையா வச்சு கொள்ளுங்க. இப்போ தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன். தேங்காய் பால் வந்து நீங்கள் ஆக தண்ணியாகவும் எடுக்கக்கூடாது, திக்காகவும் எடுக்கக்கூடாது, கொஞ்சம் ஒரு அளவாக எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம மில்க் மைட்டும் விட போகிறோம். அதுக்காக இப்போ பாலை நல்லா கொதி கொதி வரும் வரைக்கும் கொதிக்க விட்டு கொள்ளுங்க. கொதிச்சதுக்கு பிறகு இலக வச்சுக்கிற அரிசை போட்டு கொள்ளுங்க. ஒரு கொஞ்சம் அரிசி எடுத்தீங்கன்னா நிறைய அவிஞ்சா நிறைய வரும். அதுக்காக தான் நான் கொஞ்சம் எடுத்தது. இது வந்து ஒரு 4-5 பேர் சாப்பிடலாம். இப்போ வந்து அரிசி வந்து ஒரு முக்கால்வாசி பருவம் அவிஞ்சிட்டுது. அந்த நேரம் 2 மேசக்கரண்டி சீனி போட்டிருக்கிறேன். இனிப்பை வந்து குறைச்சி போட்டுக்கொள்ளணும். கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கிறேன். ஏனண்டா இனிப்பு குறைச்சி போட்டுக்கொள்றது, பழங்கள்லேயும் இனிப்பு இருக்குது, பேரிச்சம்பழமும் போட போகிறேன். அப்போ அதுலேயும் இனிப்பு இருக்குது. அதுக்காக மில்க் மைட்டும் விட போகிறோம். இப்போ கொஞ்சம் தண்ணி காணாது, தண்ணியும் விட்டுருக்கிற அரிசி அவிகிறதுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டு இருங்க, அடி பிடிக்காம. இந்த நேரம் மில்க் மைட் வந்து தேவையான அளவு விட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அரிசி முக்கால்வாசி பருவம் அவிஞ்சதுக்கு பிறகு தான் நீங்கள் எல்லாத்தையும் போட தொடங்கணும். அப்புறம் அரிசி கடைசியில் அவிஞ்சு நல்லா சோறுமாயி வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அவிஞ்சிட்டுது. நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டு இருங்க, அடி பிடிச்சிரும் இல்லாட்டி. ஹீட்டை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற பழங்களை போட்டுக்கொள்ளுவோம். நான் வந்து மாம்பழமும் பலாப்பழமும் போட்டிருக்கேன். ரெண்டும் இப்போ சீசன்ன்றபடியாக எல்லா இடமும் கிடைக்கும். நீங்கள் பயப்படாமல் வாங்கி போட்டு செய்யுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குட்டி குட்டியாக கட் பண்ண பேரிச்சம்பழம், நான் முதல் காட்ட மறந்துட்டேன் பேரிச்சம்பழத்தை. அடுத்தது வந்து நம்ம பொரிச்சு வச்சுக்கிற இதையும் போட்டுக்கொள்ளுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டிங்கன்னா போதும், கூட கொதிக்க விடக்கூடாது. பழங்கள் எல்லாம் கூட அவிஞ்சதுன்னு சொன்னால் கூலாக போயிடும். சும்மா கோயிலை செய்யக்குள்ள உப்பு போட மாட்டாங்க, நான் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன். சில இடங்கள்ல மில்க் மைட்டும் விட மாட்டாங்க, நான் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக விட்டேன்னா. நீங்கள் வீட்டில் செய்கிறேன்னா விட்டு செய்து கொள்ளுங்க. இப்போ வந்து ஏலங்கருவா இடித்து வச்சிருக்கிறேன். எங்களோட ஊரில் இடித்து தான் போடுவோம் நாங்கள் எப்பவும் பாயாசத்துக்கு. நீங்கள் பவுடர் பண்ணி போடுறதாலும் போடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அருமையான சித்திரைகஞ்சி ரெடி ஆயிட்டுது. இதை பாயாசம் மட்டும் சொல்லலாம், நாம கஞ்சியை பாயாசம் மட்டும் சொல்லலாம். இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தண்ணி பருவத்திலேயே ஆஃப் பண்ணி விடுங்க, இல்லாட்டி வந்து அரிசி எல்லாம் ஊறி நமக்கு புக்கமாகி போயிடும். இந்த அளவுக்கு தான் அந்த பாயாசம் இருக்கணும். நான் செய்த பாயாசம் எங்களோட கோயிலில் இருந்த டேஸ்ட் மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இந்த பாயாசம் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவள் தான் அந்த கோயிலை செய்வா. அவட பூசைக்கு தான் அந்த கோயிலை செய்வா. அவள் தான் அந்த ரெசிபியை தந்தா, என்னென்ன போடணும் இப்படி செய்யணும்னு சொல்லி சொன்னா. Thank you very much my dear friend, இந்த பாயாச ரெசிபியை தந்ததுக்கு, இந்த கஞ்சி ரெசிபியை தந்ததுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.